Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஆகஸ்ட் 18, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய வானிலை அனுமானத்தை பார்ப்பதற்கு முன்னதாக இன்று ஆகஸ்ட் 18ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் கூடலூரில் 14 சென்டிமீட்டர் மிக கனமழையும், நீலகிரி மாவட்டம் தேவாலா, அவலாஞ்சி போன்ற பகுதிகளில் தலா 9 சென்டிமீட்டர் கனமழையும், நடுவட்டம் பகுதியில் 7 சென்டிமீட்டர் கனமழையும், பந்தலூரில் 6 சென்டிமீட்டரும், திருப்பத்தூரில் 6 சென்டிமீட்டரும், சென்னை காசிமேடு, கொரத்தூர் போன்ற பகுதிகளில் தலா 5 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வடக்காந்திர கடலோர பகுதிகளில் நீடித்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று ஆந்திர நிலப்பரப்பு நோக்கி நகர்ந்துள்ளது. இத்தாழ்வு பகுதியின் விளைவாக குறிப்பாக மேற்கு வடமேற்கு திசையில் மத்திய இந்தியாவிலிருந்து குஜராத் நோக்கி நகர்வதன் காரணமாக அடுத்த 48 மணி நேரத்தில் ஆந்திரா, ஒடிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா மற்றும் அதனை ஒட்டிய குஜராத் மற்றும் கேரளா மாநிலங்கள்ல தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. கேரளா மற்றும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் தொடர்கிறது. இதுதான் தற்போதைய வானிலை அமைப்பு மற்றும் வானிலை நிலவரம். இன்றைய வானிலை தமிழகத்துல எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து பார்ப்போம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினமும் ஆகஸ்ட் 18ஆம் தேதியும் பகல் நேரத்துல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட சற்று குறைந்தே காணப்படும். நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வட மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்துல நாளை ஆகஸ்ட் 19ஆம் தேதி முதல் பகல் நேரத்துல படிப்படியாக தெளிவான வானத்துடன் வெயில் வானிலை திரும்பும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக வரக்கூடிய அடுத்த 10 நாட்கள் தமிழகத்துல பகல் நேரத்துல வெப்பமான சூழல் திரும்புவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்பட்டு வருகிறது. அதே போல இன்று முதல் அடுத்த ஒரு 4 நாட்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று குறைந்து காணப்படும். பரவலாக இருக்காது, ஒரு இடத்துல கனமழையாக இருக்காது. குறிப்பா சொல்லணும்னா இன்றைய தினம் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் இருந்தால் கூட இரவு நேரத்துல மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. அதே போல நாளை முதல் அடுத்த ஒரு 3 நாட்களுக்கு மழையின் தாக்கம் சற்றே குறைந்து காணப்படும். ஆகஸ்ட் 21ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரையிலான 3 நாட்கள், ஆகஸ்ட் 21, 22, 23 ஆகிய 3 நாட்கள் வெப்பச்சலன இடிமழை தமிழகத்துல பரவலாகும். குறிப்பாக வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள் என பரவலாக மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம்.
விவசாயிகளுக்கான தகவலை பொறுத்த வரைக்கும் வட மாவட்டங்கள்ல தொடர்ந்து மாலை இரவு நேரங்கள்ல மழை பெய்து வந்த நிலையில அடுத்த 3-4 நாட்களுக்கு மழைப்பொழிவின் தாக்கம் சற்று குறைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக வட மாவட்ட விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளையும் விதைப்பு, தெளிப்பு, அறுவடை போன்ற பணிகளையும் தாராளமாக மேற்கொள்ளலாம். அறுவடை செய்யும் விவசாயிகள் இரவு நேரத்துல மழைச்சாரல் படாதவாறு அறுவடை செய்யும் தானியங்களை பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியமாகும். வடக்கு டெல்டா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை, வடக்கு தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டங்கள்ல கோடை குறுவை அறுவடை செய்யும் பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். தற்போதைய நிலையில டெல்டா மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. குறிப்பாக ஆகஸ்ட் 21ஆம் தேதி முதல் டெல்டாவிலும் மழைக்கான வாய்ப்புகள் திரும்புகிறது. அதன் காரணமா அடுத்த 3-4 நாட்கள் அறுவடை செய்யும் தானியங்களை மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். அதே போல தெற்கு டெல்டா விவசாயிகள் குறுவை பயிர்களுக்கு தேவையான உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை மேற்கொள்ளலாம். தற்போதைய நிலையில டெல்டா மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 21, 22, 23 ஆகிய தேதிகள்ல இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டாவில் நாளை முதல் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெயில் வருவதற்கான சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாகவே வானம் பெரும்பாலும் மேகமூட்டமாகவே காணப்பட்டு வந்த நிலையில நாளை முதல் வெயில் விவசாயிகளுக்கு சாதகமான வெயில் வெப்பம் திரும்புவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்பட்டு வருகிறது. தெற்கு மற்றும் மேற்கு மாவட்டங்கள்லையும் அடுத்த 4 நாட்களுக்கு வறண்ட வானிலையே தொடரும். இந்த வறண்ட வானிலையை பயன்படுத்தி அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் விவசாயிகள் மேற்கொள்ளலாம். பாலக்காடு கணவாய் பகுதியான காற்று பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள்ல அடுத்த 10 நாட்களுக்கு பருவமழை தீவிரமடைவதற்கோ சாரல் மிதமான மழைக்கோ வாய்ப்புகள் இல்லை. அதே போல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும் நாளை முதல் பாலக்காடு கணவாய் பகுதியில படிப்படியாக முன்னேறும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி காற்று பகுதி விவசாயிகள் தென்னை மரங்களுக்கு தேவையான உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு போன்ற பணிகளை மேற்கொள்ளலாம். நன்றி. இதுதான் தற்போதைய வானிலை எதிர்பார்ப்பு. சுருக்கமா சொல்லணும்னா ஆந்திர நிலப்பரப்பில் நீடிக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியினால ஆந்திரா, மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்ல தென்மேற்கு பருவமழை தீவிரமடைகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நாளை முதல் வெயில், வெப்பமான சூழல் படிப்படியாக திரும்பும். அடுத்த 10 நாட்களுக்கு தமிழகத்துல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக விவசாயிகளுக்கு மிகவும் சாதகமான வானிலையாக அமையும். வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 21, 22, 23 ஆகிய 3 நாட்கள் பரவலாக இரவு நேரத்துல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இந்த மழைப்பொழிவு வட மாவட்டங்கள், வடகடலோரம், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என பரவலாக மழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அது வரைக்கும் விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். ஆகஸ்ட் 21, 22, 23 தேதிகள்லையும் பகல் நேரத்துல மழை இருக்காது. அறுவடை செய்யும் தானியங்களை மலைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியமாகும். நன்றி.